பிள்ளையாரே
அடே
சரடி நாயகனே பிள்ளைலேலோ தன்னானே நானே பொழுதில்லேலேலோ
அடே அடே தன்னானே நானே ஒரு அடி வேம்பனடி பிள்ளையாரே தன்னானே நானே ஒரு வெற்றி வண்டி நாயகரே தில்லேலேலோ ஓடு
லேலேலேலோ. ஆளாலே பேரையாரே தன்னானே நானே அரசரடி நாயகனே தில்லேலேலேலோ தன்னானே நானே பொழுதில்லேலேலோ.
ஆடே ஆடே தன்னானே நானே ஒரு தில்லேலேலேலோ. அடி தாய போல பெண்ணை கட்டு தன்னானே நானே நல்ல தண்ணி கரை காத்தவனே தில்லேலேலேலோ ஒரு தன்னானே
நானே நானே பொழுதில்லேலேலேலோ தன்னானே நானே பொழுதில்லேலேலேலோ.
அடே அடி மூசிக வாகனனே தன்னானே நானே அடி முக்கண்டனார் தன் மகனே தில்லேலேலேலோ ஒரு
தன்னானே நானே பொழுதில்லேலேலேலோ தன்னானே நானே பொழுதில்லேலேலேலோ.
அடே சுவாமி தன்ன நன்னாதி நந்தன்னானே தன தன்ன நன்னாதி நந்தன்னானே.
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நன்னாரிரம் தன்னானே.
அடிமான மதுரைக்கு போனாலாம் மாறி என்ன நட்டையால வாங்கி வந்த
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நன்னாரிரம் தன்னானே.
ஓ போல். அடி தனக்கு வேண்டிய தங்கச்சி பிள்ளைக்கு வில்லு மோர சுமை வாங்கி வந்த.
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நன்னாரிரம் தன்னானே.
அடி கொய்யா தோப்புக்கு போனாலாம் மாறி கொய்யா கனி எடுத்து வந்த.
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நன்னாரிரம் தன்னானே.
ஓ போல். அடி கொய்யா கனியும் எதுக்கண்டா மாறி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் என்றார்.
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நன்னாரிரம் தன்னானே.
போல் போல். அடி முந்திரி தோப்புக்கு போனாலாம் மாறி முந்திரி கனி எடுத்து வந்தார்.
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நன்னாரிரம் தன்னானே.
அடி தனக்கு வேண்டிய தங்கச்சி பிள்ளைக்கு முந்திரி கனியும் வாங்கி வந்தார்.
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நன்னாரிரம் தன்னானே.
போல் போல். அடி பிலா தோப்புக்கு போனாலாம் மாறி பிலா கனியும் வாங்கி வந்தார்.
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நன்னாரிரம் தன்னானே.
அடி பத்து வீரல் கனி கொண்டுகிட்டு மாறி தங்கச்சி வீட்டுக்கும் வந்தாளாம்.
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நன்னாரிரம் தன்னானே.
போல் போல். எங்க தங்கச்சி தங்கச்சி மாரியம்மா வாம் பிள்ளைய எங்கடி முத்தாரே.
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நன்னாரிரம் தன்னானே.
அவ மேல தெருவில மேகண்ட வீதியில் மாங்க வரிக்கவே போயிருக்க.
தன்ன நன்னாரிரம் தன்னானே தானே தன்ன நாதிதம் தன்னானே.
எக்கா அங்கையும் பார்த்தேனே முத்தாரே வாம்பிள்ளையே எங்கடி காளியம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
அடி கீழ தெருவிலகி கண்ட வீதியில் கிள்ளி விளையாட போயிருக்கா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
அடி அங்கையும் பார்த்தேனே முத்தாரே வான் தங்கையே எங்கடி காளியம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
அடி அங்கையும் பார்த்தேனே முத்தாரே வாம்பிள்ளையே எங்கடி காளியம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
அவதெக்கு தெருவில தெங்கண்ட வீதியில் தெல்லு தெளிக்கவே போயிருக்கான்.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
போல் போல் எக்கா அங்கையும் பார்த்தேனே முத்தாரே வாம்பிள்ளையே எங்கடி காளியம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
அவ வடக்கு தெருவில வடகண்ட வீதியில் வட்டு விளையாட போயிருக்கான்.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
எக்கா அங்கையும் பார்த்தேனே முத்தாரே வாம்பிள்ளையே எங்கடி காளியம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
எக்கா தண்ணி கோடம் கொண்டு தண்ணிக்கு நான் போன அங்கதோ என்னாலே எக்காலே.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
போல் போல் எக்கா அங்கையும் பார்த்தேனே முத்தாரே வாம்பிள்ளையே எங்கடி காளியம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
போல் போல் எக்க வெள்ளி கோடம் கொண்டு வீதிக்கு நான் போன அங்கதோ எந்தாலே எக்காலே.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
எக்கா அங்கையும் பார்த்தேனே முத்தாரே ஓம் பிள்ளையே எங்கடி காளியம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
போல் போல் அந்த பண்டார வீட்டுக்கு போவாங்க நான் போன அங்கதோ எந்தாலே எக்காலே.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
போல் போல் அடி அங்கையும் பார்த்தேனே முத்தாரே ஓம் பிள்ளையே எங்கடி காளியம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தன்னநாதிதம் தன்னானே.
அடி மாரியவா வந்தாள் என்று
மாரியவ வந்தாள் என்று
ஏ அரும தங்க காளியவார்.
அரும தங்க காளியவ
ஏ எட்டு நல்ல பிள்ளைகளை
எட்டு நல்ல பிள்ளைகளை
ஏ கூடைய போட்டு கவுத்திட்டால.
கூடைய போட்டு கழுப்பிட்டாலே
ஏ பிள்ளைக்கு மூச்சு இல்லை அக்கா.
பிள்ளைக்கு மூச்சு இல்லை அக்கா.
ஏ குற்றம் தானே செய்து போன.
குற்றம் தானே செய்து போட்டோம்
ஏ பிள்ளைக்கு மூச்சு இல்லை அக்கா.
பிள்ளைக்கு மூச்சு இல்லை அக்கா.
ஏ ஏந்தி நின்றா முந்தானைய.
ஏந்தி முந்தானைய
அந்த நல்ல வேலையில
அந்த நல்ல வேளையில
ஏ தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா,
தீர்த்தம் கொண்டு தெளிப்பாளா,
ஏ பெரம்பு கொண்டு தட்டுவாரா, ஏ பெரம்பு கொண்டு தட்டும் போது ஏ அக்கோதங்க எட்டு பேரும் அவ ஆனந்தமா எழுந்துவாரா.
பிரம்பு கொண்டு தட்டுவாளா, பிரம்பு கொண்டு தட்டும் போது அக்காதங்க எட்டு பேரும் ஆனந்தமாய் எழுந்து வாரா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ,
போடுங்கம்மா ஒரு குலவ
ஏ பொன்னான மணிக்குலவ,
பொன்னான மணி குலவ,
ஏ மாறி மாறி பிறந்தவளாம், ஏ மாறி பெயர் பெற்றவளாம்.
மாறி மாறி பிறந்தவளா, மாறி பெயர் பெற்றவளா,
அந்த வைகையாத்து தண்ணியில ஏ வயசு பெண்ணா வந்தவள, ஓ போய கங்கையா தான் தண்ணியில
வைகையாத்து தண்ணீர வயசு பெண்ணா வந்தவளே, கங்கையா தான் தண்ணீர
ஏ கன்னி பெண்ணா வந்தவள,
கன்னி பெண்ணா வந்தவளே,
ஏ குற்றாலத்து தண்ணியில ஓ போ குமரி பெண்ணா வந்தவள,
குற்றாலத்து தண்ணீர குமரி பெண்ணா வந்தவளே,
ஏ ஆனந்த வள்ளியம்மா அந்த சிவலப்பேரி ஊருக்குள்ள
ஆனந்த வள்ளியம்மா சிவல பெரிய ஊருக்குள்ள
அவ விளையாடி வாராள.
அவ விளையாடி வாராளே,
அவ கொட்டு மேல முழக்கத்தோடு ஏ கொலவ சத்தம் ஆட்டத்தோடு ஏ கும்மி பாட்டு சத்தத்தோடு ஏ வாராளே வாராளே
கொட்டு மேல முழக்கத்தோடு உலக சத்தம் காதில் கேட்டு கும்மி பாட்டு சத்தம் கேட்டு வாராளே வாராளே,
ஏ நாகக்கண்ணி பெத்த மக்க ஏ எட்டு பேரும் வாராள,
நாக கண்ணி பெத்த மக்க எட்டு பேரும் வாராளே,
ஏ மாறி மாறி பிறந்தவளாம், ஏ இருக்கங்குடி மாரியம்மா
மாறி மாறி பிறந்தவளா, இருக்கங்குடி மாரியம்மா
அந்த உச்சி கண்ணில் பிறந்தவளாம், ஏ உச்சினி மாகாளியம்மா ஏ மகிடனையும் கொள்வதற்கு ஏ பத்து நல்ல கரத்துடனே
உச்சி கண்ணில் பிறந்தவளா, உச்சினி மாகாளியம்மா மகுடனையும் கொள்வதற்கு பத்து நல்ல கரத்துடனே
ஏ அவதாரம் எடுத்தவள, என் தாயான துர்க்கையம்மா அவ விளையாடி வாராள.
அவதார எடுத்தவளே, தாயான துர்க்கை அம்மா விளையாடு வாராளே,
ஏ தங்க நல்ல சிலம்புலையும் ஏ தானாக உதித்தவள, என் தாயான தங்கம்மாளும் அந்த உச்சி கண்ணில் பிறந்தவள, ஏ உச்சினி மாகாளியம்மா ஏ வடக்கு முகம் கொண்டவள, என் தாயான வடக்குவா செல்வி ஏ வாராள வாராள
தங்க நல்ல சிலம்பிலையும் தானாக உரித்தவளே, தாயான தங்கம்மாளே உச்சி கண்ணில் பிறந்தவளே, உச்சினி மகாளி அம்மா வடக்கு முகம் கொண்டவளே, தாயான வடக்கா செல்வி வாராளே வாராளே,
அவ கும்மி பாட்டு சத்தம் கேட்டு அவ கொலவ சத்தம் ஆட்டம் கேட்டு அந்த குலசை நகர் ஆண்டவள என் தாயான முத்தாரம்மா ஏ மூன்று முகம் கொண்டவள
கும்மி பாட்டு சத்தம் கேட்டு உலக சத்தம் ஆட்டம் கேட்டு குலசை நகர் ஆண்டவளா தாயான முத்தாரம்மா மூன்று முகம் கொண்டவளே,
அந்த முப்பூரத்தை எரித்தவள ஏ அம்பிகைய முப்பிடாதி அந்த சிவலப்பேரி ஊருக்குள்ள ஆனந்த வள்ளியம்மா வாசலில ஏ ஆனந்தவல்லி வாசலில
முப்பூரத்தை எரித்தவளே, அம்பிகையே முப்பூடாது சிவல ஊருக்குள்ள வந்தவம்மா வாசலுக்கு ஆனந்தவல்லி வாசலில
யானி நல்ல மாதத்தில
ஆடி நல்ல மாதத்தில
ஏ கடைசி செவ்வாய் கிழமையில
கடைசி செவ்வாய்க்கிழமையில
ஏ வாராள வாராள
வாராளே வாராளே
ஏ எட்டு பேரும் வாராள
எட்டு பேரும் வாராளே
ஏ நாகக்கண்ணி பெத்த மக்கள் ஏ ஆனந்த வள்ளியம்மா அவ குலவ போட்டு வாராள
நாகக்கண்ணி பெத்த மக்க ஆனந்த வள்ளியம்மா குலவ போட்டு வாராளே
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ
போடுங்கம்மா ஒரு குலவ
தாய பொன்னான மணிக்குலவ
பொன்னான மணிக்குலவ
ஏ அக்காதங்க எட்டு பேரும் ஏ செட்டி வழி மறித்தவளாம் ஏ செங்காட்டு நீலியம்மா
அக்கா தங்க எட்டு பேரும் செட்டு வழி மறித்தவளா செங்காட்டு நீலியம்மா
அந்த புருஷனைய கொன்னவளாம் ஏ பலகை நல்லூர் ஆண்டவளாம் ஏ பாப்பான பழி முடித்த என் தாயான எசக்கியம்மா அவ கள்ளி கொப்ப பிள்ளையாக்கி அவ இடுப்பதியில இடுக்குவாளாம் என் தாயான எசக்கியம்மா அவளுக்கு வாப்பிள்ளையாம் கைப்பிள்ளையாம் ஏ அம்பிகையே எசக்கியம்மா ஏ வாராள வாராள ஏ போடுங்கம்மா ஒரு குலவ
புருஷனையே கொன்னவளா பலகை நகர் ஆண்டவளே பாப்பானை பலி முடித்த தாயான இசகியம்மா பள்ளிக்கத்தை பிள்ளையாக்கி இடுக்கலிலே இடுக்குவாளா தாயான இசகியம்மா வா பிள்ளையா கை பிள்ளையா அம்பிகையே இசகியம்மா வாராளே வாராளே போடுங்கம்மா ஒரு குலவ
ஏ பொன்னான மணிக்குலவ
பொன்னான மணிக்குலவ
இந்த ஆனந்தவள்ளி வாசலுக்கு ஏ பிரம்ம பீடம் பிறந்தவள என் தாயான வேச்சியம்மா ஏ கட்ட பேச்சு நட்ட பேச்சு ஏ காட்டுவான வேச்சியம்மா ஏ மாயாண்டிய வளர்த்தவள
ஆனந்தவல்லி வாசலுக்கு பிரம்ம வீடம் பிறந்தவளே தாயான பேச்சியம்மா மட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியம்மா மாயாண்டிய வளர்த்தவளே
ஏ மங்கவன வேச்சியம்மா ஏ சுடலையத்தான் வளர்த்தவள
மங்கையான பேச்சியம்மா சுடலையத்தான் வளர்த்தவளே
ஏ சுடுகாட்டு பேச்சியம்மா ஏ வாராளே வாராளே ஏ அம்பிகைய பேச்சியம்மா அவ சீல பிள்ளை கையில எடுத்து அவ சிரிச்சு விலை ஆடி வாரான் அவளுக்கு வாப்பிள்ளையா கைப்பிள்ளையா
சுடுகாட்டு பேச்சியம்மா வாராளே வாராளே அம்பிகையே பேச்சியம்மா சீல பிள்ளை கையில் எடுத்து திருச்சி விளையாடி வாரா வா பிள்ளையா கை பிள்ளையா
ஏ ஒக்கலில ஒரு பிள்ளையா ஏன் தாயான வேச்சியம்மா ஏ மணிவிளக்கில பிறந்த புள்ள
ஒக்கலில ஒரு பிள்ளையா தாயான பேச்சியம்மா மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை
அந்த மூவாத்தாங்கரையதில
தாங்கரையதில
ஏ முக்கூடல் பரிகதியில இந்த சிவலப்பேரி ஊரதியில
முக்கூடல் வரிகதில சிவல பெரிய
ஏ பனமரத்து அடியதில ஏ வந்தவன சுடல ஐயா ஏ மணி விளக்கில பிறந்த பிள்ளை ஏ வாரானே சுடல ஐயா.
பணமரத்து அடியதில சுடலையா. மணி விளக்கே பிறந்தவில்லை யாராலே சுடலையா.
ஏ மேல வீட்டு முதலாளி ஏ கீழ வீட்டு சின்னத்துறை
மேல வீட்டு முதலாளி கீழ வீட்டு சின்ன திரா
ஏ குச்சி வீட்டு பாப்பாத்தி
கொச்சி வீட்டு பாப்பாத்து
ஏ குறிகாரி வேச்சியம்மா ஏ வாராள வாராள ஏ மணிமுத்து சுடலையத்தான் ஏ கைமுடிச்சி வாராள இந்த சிவலப்பேரி ஊருக்குள்ள ஏ கும்மி பாட்டு சத்தம் கேட்டு ஏ கொலவ சத்தம் ஆட்டம் கேட்டு ஏ வாராள வாராள
பரிகாரி பேச்சு வாராளே வாராளே மணிமுத்து சுடலையத்தான் கையில் வீடுக்கு வாராளே சிவல பெரு ஊருக்குள்ள கும்மி பாட்டு சத்தம் கேட்டு குலவ சத்தம் ஆட்டம் கேட்டு வாராளே வாராளே
ஏ மணிமுத்து சுடல ஐயா உனக்கு மையான ஒரு நேரம் ஏ மாசான மறு நேரம் ஏ வாரானே சுடல ஐயா.
மணிமுத்தே சுடல ஐயா. மையான ஒரு நேரம் மாசான மறு நேரம் வாரானே சுடல ஐயா.
ஏ புலையனோட வம்மூசத்த
புலையனோட வம்மோசத்தை
ஏ பருவருத்த சுடல ஐயா.
ஏ கருவறுத்த சுடல ஐயா.
ஏ முண்டம் போல உருண்ட பிள்ளை ஏ ஐயாவான முண்ட சுவாமி ஏ வாரானே வாரானே ஏ மணிமுத்து சுடலையோடு அவன் ஆதாளி ஓட்டுவாரா.
ஏ முண்டமாக இருந்தவனே ஐயாவான முண்டாசாமி ஏ வாரானே வாரானே மணிமுத்து சுடலையோடு ஆதாளி போட்டுவானா
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ
போறேங்கம்மா ஒரு குலவ
ஏ பொன்னான மணிக்குலவ
ஏ பொன்னான மணிக்குலவ
ஏ இன்னும் நல்ல ஒரு குலவ
இன்னும் நல்ல ஒரு குலவ
இருகரையும் பெருகி வர ஏ முக்கா முக்கா மூணு வர
இருகரையும் பெருகி வர ஏ முக்கா முக்கா மூணு தரம்
ஏ முத கொலவ ஓடுங்கம்மா.
முதல் குலவ போடுங்கம்மா.
ஓம் சக்தி.
பராசக்தி.
எல்லாரும் உற்சாகமா ஒரு கொலவை போடுங்க.